நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். நம்ம ORS சொல்யூஷனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். எஸ்பெஷலி இந்த கேம் விளையாடக்கூடிய ஆட்கள், இந்த ஃபிசிக்கல் ட்ரைனிங் பண்ணக்கூடிய ஆட்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது, குழந்தைகள் அதிக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த விஷயம் தான் ORS solution. Recently நம்ம நியூஸ் பேப்பரில் வந்து ORS சொல்யூஷனை என்டையர்லி பேன் பண்ணியிருக்காங்கிற விஷயத்த பார்க்குறோம். நிஜமாவே ORS சொல்யூஷனை என்டையர்லி பேன் பண்ணியிருக்காங்களா? என்ன சம்பவம் நடந்துச்சு? எதனால இந்த பேன் நடந்திருக்கு? இந்த ORS சொல்யூஷனை வந்து எப்படி உண்மையிலே ரெக்கமெண்டேஷன் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல பார்ப்போம்.
ஹர்ஷி, ஆக்சுவலி இந்த ORS அப்படின்றது ஓரல் ரீஹைட்ரேஷன் சால்ட். ஸோ இது basically W H O, World Health Organization design பண்ண ஒரு formulation.
okay Okay
And W H O and UNICEF சேர்ந்து இதை ப்ரமோட் பண்றாங்க. ஸோ பேசிக்கலி இது எதுக்கு டிசைன் பண்ணாங்க அப்படின்னா, டயரியா, that is நமக்கு வயிற்றுப்போக்கு இருக்குல்ல, லூஸ் ஸ்டூல்ஸ், அந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து பயங்கரமா குறையும்.
ம் ம்
ஸோ அதை காம்பன்சேட் பண்றதுக்கு ஒரு பேசிக் லைன் ஆஃப் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ORS வந்து நம்ம கொடுப்போம் ஜென்ரலி.
ஓகே
ஸோ இது எப்படின்னா சேஷே பேக்கெட்ல வரும். ஸோ இந்த சால்ட் மாதிரி இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணோம், பேசிக்கலி ஒரு ஒன் லிட்டர் தண்ணியில வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஓரலி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல அந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் இது கரெக்டா பேலன்ஸ் பண்ணும். அதே மாதிரி அந்த நம்ம உடம்புல அந்த நீர்ச்சத்து குறையிறத வந்து இது என்ன பண்ணும்னா காம்பன்சேட் பண்ணும். ஸோ இது எப்படின்னா பேசிக்கலி இந்த குழந்தைங்க இப்போ வந்து ஜென்ரலி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு சதவிகிதம் death under the age of five years of children பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இந்த மாதிரி டயரியானால டீஹைட்ரேஷனா இறந்து போறது.
ஓகே
ஸோ அதுக்கு அதை மெயினா காம்பன்சேட் பண்றதுக்கு, அதை இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த மாதிரி இன்சிடென்ட்டை குறைக்கிறதுக்காகவே இந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஃபார்முலேஷனை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டயரியா தாண்டி இதுக்கு இப்ப நீ சொன்ன மாதிரி அத்லீட்ஸ் யூஸ் பண்ணலாம். அங்கேயும் டீஹைட்ரே எக்ஸசிவ் ஸ்வெட்டிங்னால டீஹைட்ரேஷன் நடக்கும், அங்கேயும் யூஸ் பண்ணுவாங்க. டிராவலர்ஸ் அதே மாதிரி வாமிட்டிங் மாதிரியான கண்டிஷன்லையும் ஒரு பேசிக் லைன் ஆஃப் ஒரு தெரப்பி மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை தாண்டி ஃபீவர்லையும் டீஹைட்ரேஷன் நடக்கும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி டைம்லையும் fever fever ஆமா, காய்ச்சல் மாதிரியான விஷயங்கள்லையும் டீஹைட்ரேஷன் நடக்கும்.
எதுல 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 fever fever time. Okay okay okay
அங்கேயும் வந்து இதை ஒரு பேசிக் லைன் ஆஃப் தெரப்பி மாதிரி இந்த ORS நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அண்ட் இதுல இப்ப என்ன பேன் அப்படின்னு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த ORS அப்படின்ற பேரை மென்ஷன் பண்ணி நிறைய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் என்ன பண்றாங்கன்னா, சுகர் லெவல்ல எக்ஸஸ் ஆட் பண்றது, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர்ஸ் ஆட் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இதுக்கு கூட மிக்ஸ் பண்ணி அதை ORS அப்படின்ற ஒரு பிராண்ட்ல மார்க்கெட்டிங் பண்றாங்க. அண்ட் இதுல இன்னொரு ஆமா
ஓ அதே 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 அந்த ORS நேமை யூஸ் பண்ணி நிறைய கம்பெனிஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸை விற்கிறாங்க.
ஆ விற்கிறாங்க. இதுல எப்படி இருக்கும்னா, அந்த ORS அப்படின்றது பெருசா இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சில ப்ரிஃபிக்ஸ் ஆர் சஃபிக்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே
பட் அது நமக்கு ப்ராமினென்ட்டா தெரியாது. நம்ம ஜெனரலி டப்புன்னு தூக்கி பார்க்கும்போது O R S அப்படின்னு இருக்கும்.
Okay okay
அண்ட் பேசிக்கலி இந்த O R S எப்படி வரும்னா, சால்ட் பவுடர் மாதிரி சாச்சே பாக்கெட்ல தான் வரும். பட் நம்ம இப்ப பாக்குற O R S எல்லாம் எப்படின்னா, டெட்ரா பாக்கெட்ல இன்ஸ்டன்ட் ட்ரிங்கா வருது.
okay okay okay
எப்படின்னா, ம- அந்த பழைய இது எப்படின்னா, நம்ம பிரிச்சு தண்ணியில கொட்டி கலக்கி டிசால்வ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
yes
இது இப்ப instant drink வரதுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, apple flavour, orange flavour, இந்த மாதிரி நிறைய ஃபிளேவர்ஸ்ல கொண்டு வந்துட்டாங்க.
yes yeah yes
ஸோ அண்ட் இனி எப்படின்னா, இந்த O R S actually நீ குடிச்சு பார்த்தேன்னா அதுல பெருசா உனக்கு வந்து அந்த ஸ்வீட்டோ இல்ல வந்து ஒரு ஒரு ஈஸி பேலட்டபிளா இருக்காது பேசிக்கலி.
okay okay
so இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து ஒரு ஸ்போர்ட் ட்ரிங்க் மாதிரி, அப்ப யார் வேணாலும் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல ஃபிளேவர்ஸ், சுகர் எல்லாம் எக்ஸஸ் ஆட் பண்ணி அந்த O R S அப்படின்ற பேர்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ம்.
இப்போ நான் வந்து நானும் வந்து நானும் வந்து இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் குடிச்சிருக்கேன். ஆரஞ்சு ஃப்ளேவர் குடிக்கும்போது அது டேஸ்டா இருக்கும். ஸோ அது வந்து ஃபேக்கா உண்மையிலே ஆரஞ்சு ஃப்ளேவர் இருக்கக்கூடிய?
ஆமா, அதுல ஃபேக் அப்படின்றத விட W H O recommended அந்த குளுக்கோஸ் ஆகட்டும், சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு, அப்புறம் ட்ரைசோடியம் கார்பனேட், இது எல்லாமே இருக்கும். பட் இதை தாண்டி ஆடட் சுகர்ஸ், அப்புறம் எக்ஸிபியன்ஸ், ஆடட் ஃபிளேவர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல கலக்கப்படுது. அண்ட் இது என்ன அப்படின்னா, அந்த ஆக்சுவல் W H O recommended O R S அளவுக்கு இதோட ஃபங்க்ஷனாலிட்டி இருக்காது, இதோட அந்த ஒரு தெராபட்டிக் எஃபெக்ட் இருக்காது.
ஓகே
ஸோ இது என்ன பண்ணும்னா, எக்ஸஸ் சுகரை ஆட் பண்ணும்போது ஆக்சுவலி இதோட பேசிக்கலி O R S ஓட வேலை அப்படி என்னன்னா, நம்ம இன்டெஸ்டைன்ல, ஸ்மால் இன்டெஸ்டைன்ல நம்ம அந்த ந- ந- நீர்ச்சத்து குறையிறத வந்து அது என்ன பண்ணும்னா, அது தடுத்து நிறுத்தி அந்த ஃப்ளூயிட் லாஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
ஓகே.
ஸோ இந்த சுகர் அதிகமா சேர்க்கும் போது என்ன ஆகும்னா, இதுக்கு அப்படியே ரிவர்ஸா நடக்கும். என்ன பண்ணும்னா, அந்த சுகர் கண்டென்ட் எக்ஸஸ் ஆகும்போது அது இன்னும் நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்தை வெளியில தள்ளிடும்.
ம்
அப்போ டீஹைட்ரேஷன் இன்னும் ஆஹ் டீஹைட்ரேஷன் இன்னும் வேர்சன் ஆயிடும்.
ஸோ நம்ம நம்ம அறியாமலே இதை சாப்பிடுறோம் உண்மையிலே.
நமக்கு டேஸ்ட் மேபி ஆஹ் நமக்கு குடிக்கும் போது ஒரு மாதிரி ஒரு ரிப்ளனிஷிங் ஃபீல் இருக்கலாமே தவிர, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து டீஹைட்ரேஷனை இன்னும் அதிகப்படுத்திடும், சுகர் கண்டென்ட் அதிகமாக அதிகமாக.
தண்ணி தண்ணி தாகம் ஏற்படும், அதிகமா ஏற்படும் இல்லையா? நான் அதை நான் அதை அனுபவி நான் அதை அனுபவிச்சிருக்கேன் ஐயா.
அதிகமா ஏற்படும், கரெக்ட்.
எனக்கு அந்த ஃபீல் வந்திருக்கு. நீ சொன்னது மாதிரி நான் அந்த ஆரஞ்சு ஃபிளேவரை நான் குடிச்சிருக்கேன்.
ஆமா
குடிக்கும்போது எனக்கு அந்த அஹ், திரும்ப அதை குடிக்கணுங்கிறது தான் தோணிட்டே இருந்தது தவிர, அஹ், நீ சொன்னது மாதிரி எனக்கு வந்து டீஹைட்ரேஷன் குறையல. நான் அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். Okay fine.
ஆமா. இது வந்து ஹைதராபாத்ல ஒரு பிராக்டிசிங் பீடியாட்ரிக் டாக்டர் சிவரஞ்சினி சந்தோஷ் அப்படின்றவங்க கடந்த ஒரு எட்டு வருஷமா இதுக்காக போராடுறாங்க. அவங்க அவங்களோட ஒரு கன்சர்ன் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட டீஹைட்ரேஷன்னால வந்த குழந்தைங்கள்ல அவங்க செக் பண்ணி பார்த்ததுல இன்ஸ்டன்டா பேரண்ட்ஸ் போயிட்டு ஃபார்மசி கம்பெனில இருந்து ஃபார்மசியூட்டிக்கல்ஸ் மருந்து கடையில போயிட்டு இந்த இன்ஸ்டன்ட் அந்த O R S வாங்கி கொடுத்து அதுல யூஸ் இல்லாம மறுபடியும் ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகி அவங்க ஹாஸ்பிட்டல்ல சில குழந்தைங்களை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவர் the time அவங்களும் இது மாதிரி நிறைய கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணி டாக்குமெண்ட் பண்றதா சொல்லப்படுது.
Yeah.
So இதனால அவங்க வந்து த ஒரு ஒரு தனி மனிதனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஜெயின் கம்பெனிஸ் கூட ரொம்ப காலமா ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸா ஃபைட் பண்ணி கடைசியா எஃப்எஸ்எஸ்ஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, WHO recommended ORS அல்லாம மத்த எந்த ஓஆர்எஸ்ஆ இருந்தாலும் ஓஆர்எஸ் அப்படின்ற பேர்ல இந்த மாதிரி ஆடட் சுகரு, ஆடட் ஃபிளேவர்ஸ் வரத கம்ப்ளீட்டா தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்திருக்காங்க.
Yes. Look, இந்த அந்த அவங்களோட நேம் என்னது? அந்த இந்த பேன் வாங்கி கொடுத்தாங்க
டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ்.
சிவரஞ்சனி சந்தோஷ். லுக், இந்த விஷயத்தை வந்து நியூஸ் பேப்பர்ல பார்க்கும்போது எனக்கு அந்த சிவரஞ்சனி சந்தோஷ் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் அதே மாதிரி அவங்க வந்து இந்த எட்டு வருஷமா இந்த விஷயத்துக்காகவே பேக்ல இருந்து அலைஞ்சிருக்காங்க. ஒரு பெரிய கம்பெனிஸுக்கு எதிராக இந்த ஃபைட் நடத்திட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயம் உண்மையிலே. டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மெடிசனுக்காக, ஒரு ராங் மெடிசனுக்காக போராடுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே எப்பவுமே நடக்காது இல்லையா? சீரியஸ்லி எப்பவுமே நடக்காது. இதெல்லாம் rarest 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 and rarest. இந்த மாதிரி தான் உண்மையில டாக்டர்ஸ் இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் சிரப் கப் சிரப் இஷ்யூஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யா அதுலேயே இருபது பிள்ளைங்க இறந்து போனாங்க.
ஆமா.
ஸோ டாக்டர்ஸுக்கும் சில சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறத வந்து இவங்க நிரூபிச்சிருக்காங்க. இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வந்து டாக்டர்ஸுக்கு இருந்து அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்கான மெடிசன்ஸ் எல்லாமே வந்து இந்தியால இருந்து அழிஞ்சு போகும்.
கண்டிப்பா.
ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு கமர்ஷியல் பிஸ்னஸ் மாதிரி பார்க்காம ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அது பேலன்ஸா இருக்கும். பீப்புளுக்கும் பிஸ்னஸ் நடத்துறவங்களுக்கும் அண்ட் அதே மாதிரி ஹெல்த் இதுல இருக்கவங்களுக்கும் ஒரு பேலன்ஸா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஸோ இதுல ரிஷி, இதுல இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சர்வே ஒன்று கவர்மெண்ட் தரப்புல இருந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஈவன் இந்த ஃபார்மசி இருக்குல்ல, மருந்தகங்கள், ஸோ அங்க என்ன மாதிரியான ஓஆர்எஸ் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க? ஆஸ் ஒரு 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 நீ ஒரு கஸ்டமரா போயிட்டு ஓஆர்எஸ் வேணும் அப்படின்னு கேட்குற அப்படின்னா அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த எம்என்சிஸ் கிரியேட் பண்ற ஓஆர்எஸ் அப்படின்ற பேர்ல இருக்கிற இந்த ஆடட் சுகர்ஸ், ஆடட் ஃபிளேவர் இருக்கிற ப்ராடக்டை தான் அவங்க ஃபர்ஸ்ட் பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அது வந்து Basically
எதனால? Y Y Y Y Y எதனால?
மேபி ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள் இருக்கலாம் அதுல, மேபி மார்ஜின் அதிகமா இருக்கலாம். பிளஸ் வந்து மக்களை வந்து எப்பவுமே மக்கள் அப்படின்ற ஒரு பட்சத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருமே டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு அடிக்ஷன் தானே.
Yes yes correct.
மருந்தையே ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது ஆஹ் கசப்பான மருந்து நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ ஒரு ஓஆர்எஸ் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலி அதை நீ குடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பிளைன் ஓஆர்எஸ் சொல்யூஷன் குடிக்கும்போது அதுவே ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் ஒரு கிரியேட் பண்ணும்.
Yes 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 correct.
அப்படி இருக்கும்போது உனக்கு வந்து ஒரு மூவிங் ரேஞ்சில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபியன்ட், ஃபிளேவர் ஆட் பண்ண ORS தான் அதிகமா மூவ் ஆகுது. ஸோ இதோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா like near to thousands of crores. Right.
இந்த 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 ORS தான் அந்த ஓமம் ஓமப்பொடின்னு சொல்லுவாங்களா?
இப்போ
ஓமப்பொடி
அது வேற. அதுக்கும் இதுக்கும் ஆமா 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 அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அது வேற. ஓகே, ஓமப்பொடி எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க?
அண்ட்
ஓமப்பொடி வந்து டீஹைட்ரேஷனுக்காக தானே யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
அதோட பிரின்சிபல் வேற, அதோட ப்ராசஸ் எல்லாம் என்டையர்லி வேற.
ஓகே, சரி.
ரிஷிட்ட ஒரு சில கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுல இப்போ அந்த லீகல் ஆஸ்பெக்ட்ல இப்போ என்ன ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னா, எஃப்எஸ்எஸ்ஐ கோர்ட்டோட ஒரு இனிஷியேஷன்ல எஃப்எஸ்எஸ்ஐ என்ன டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி WHO recommended ORS தாண்டி நீங்க ஒரு ஃபார்முலேஷன் இனிமே பண்ணக்கூடாது, இந்த நேம்ல நீங்க கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பேன் அறிவிச்சாங்க லாஸ்ட் வீக். ஸோ மறுபடியும் என்ன இருக்குன்னா, டெல்லி ஹைகோர்ட் இந்த பேனை வந்து அப்லிஃப்ட் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்ல இருக்க அந்த பர்டிகுலர் ஓஆர்எஸ்எல் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் ஒரு பர்டிகுலர் கம்பெனி பண்றாங்க, அது வந்து near about one eighty crores ஸ்டாக்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி தரப்புல இருந்து ஒரு இது வச்சிருக்காங்க, ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ எங்களுக்கு இதை புஷ் அவுட் பண்ணணும் அப்படின்னு. பட் இதுல தெளிவா அவங்க என்ன மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த ஸ்டாக்கை வந்து ஃபுல்லா காலி பண்ற வரைக்கும் நீங்க இதை சேல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கிற கான்ட்ரவர்சி என்ன?
லுக், இதுல எஃப்எஸ்எஸ்ஏஐ அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஹியரிங் பண்ணாம, அந்த கம்பெனியோட நேம் ஜேஎன்டிஎல் நினைக்கிறேன், அப்படிதானே? ஜேஎன்டிஎல் கரெக்ட் தானே?
ஆமா, ரைட்.
ஜேஎன்டிஎல். ஸோ ஜேஎன்டிஎல் அவங்க அந்த ORS அந்த ஓஆர்எஸ்ங்கிற ட்ரேடு மார்க்கை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த ORS சொல்யூஷனை வந்து விற்கிறாங்க இல்லையா? ஃபுட் ப்ராடக்ட்ல வந்து அந்த ஓஆர்எஸ்ங்கிற நெய்மை யூஸ் பண்ணி ஃபுட் ப்ராடக்ட் விற்கிறாங்க.
ஆமா.
ஸோ இதனால தான் அந்த ஓஆர்எஸ்ங்கிற விஷயத்தை பேன் பண்ணியிருக்காங்க, எஃப் எஃப்எஸ்எஸ்ஏஐ பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்எஸ்எஸ்ஏஐ பேன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜேஎன்டிஎல் இந்த கம்பெனி கிட்ட ஹியரிங் நடத்தி இருக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கணும். எதனால இந்த இஷ்யூஸ் வருது, ஏன் இந்த மாதிரி ஒரு ட்ரேட் மார்க்கை யூஸ் பண்றீங்க, என்னெல்லாம் என்னெல்லாம் ஃபார்முலாஸ் நீங்க பயன்படுத்துறீங்க, இந்த மாதிரி ஒரு ஹியரிங் நடத்துறதுக்கு பிறகுதான் இந்த பேனை அறிவிச்சிருக்கணும். இதை வந்து ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ஜட்ஜ்மெண்டா சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் ப்ராடக்ட் வந்து மிகப்பெரிய லார்ஜ் ஸ்கேல்ல லார்ஜ் ஸ்கேல்ல விற்பனை ஆகும் போது உடனடியாக அதை பேன் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு ஹியரிங் நடத்திட்டு அந்த கம்பெனி கிட்ட ஹியரிங் நடத்துனதுக்கு பிறகுதான் நீங்க ஸ்டெப் எடுக்கணுங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஜட்ஜ்மெண்டா சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த ரெஃபரன்ஸ் பேசிஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஹைகோர்ட் வந்து இந்த சப்ளை செயினை வந்து திரும்ப அனுமதிச்சிருக்காங்க. ஓகே, இந்த சப்ளை செயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூ நீ சொன்னது மாதிரி நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது கோடி கோடிக்கு அந்த O R S solution O R S solution name இருக்கக்கூடிய அந்த ஃபுட் ப்ராடக்ட் வந்து சப்ளை செயின்ல இருக்கு.
ஓகே.
ஸோ சப்ளை செயின்ல இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து திடீர்னு திரும்ப கொண்டு வர முடியாது. அதே மாதிரி எங்கள்கிட்ட ஹியரிங் எதுவுமே கேட்கல, எங்கள்கிட்ட எதுவுமே கேட்காம திடீர்னு பேன் பண்ணியிருக்காங்கிறதுனால தான் இந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு நெட்ஒர்க் வந்து திடீர்னு எடுக்கிறது கஷ்டங்கிறதுனால தான் சுப்ரீம் சாரி டெல்லி ஹைகோர்ட் வந்து இந்த பேனை வந்து ரிவோக் பண்ணியிருக்காங்க. லுக், இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஷார்ட்டான ஒரு டிசிஷன் மேக்கிங் தான். மேபி அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க. சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் மார்க் ஆக்ட் பிரகாரம், Trade Mark Act nineteen ninety nine இந்த சட்டம் பிரகாரம் தப்பான வழியில ட்ரேட் மார்க்கை யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கலி பேன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து நம்ம ரெண்டு சட்டத்தை பார்க்கணும். எஃப்எஸ்எஸ்ஏ அவங்களும் பேன் பண்ணிடுவாங்க. ட்ரேட் மார்க் ஆக்ட் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா illegal use of trade mark, அந்த ஓஆர்எஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் மார்க்ல வரக்கூடியது இல்லையா? அந்த நேமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நேம் ட்ரேட் மார்க்ல வரக்கூடியது.
ஓகே.
ஸோ ட்ரேட் மார்க்கை வந்து இல்லீகலா யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஓஆர்எஸ் சொல்யூஷன் சொல்லும்போது நீ சொன்ன மாதிரி WHO formula பிரகாரம் தான் அந்த ஓஆர்எஸ் சொல்யூஷனை வந்து விற்கணும். பட் இவங்க ஓஆர்எஸ் சொல்யூஷனை வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃபார்முலாஸ்ல வந்து வித்துட்டே இருக்கிறதுனால அது வந்து ஓஆர்எஸ் சொல்யூஷன் சொல்ல முடியாது.
ஆமா.
ஸோ அந்த பிராண்ட் நேமை வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலா யூஸ் பண்றாங்க.
ஆமா.
ஸோ ரெண்டு விதமான பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போ ஹைகோர்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன், இது மாறதுக்கான சான்ஸ் இருக்கு.
ஓகே. ஆனா இது ஒரு எப்படி ஒரு ஸ்பெகுலேட் ஆகுதுன்னா, கம்பெனி கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு கோர்ட் வந்து அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி.
இல்ல, சான்ஸ் இல்லை, சான்ஸ்
ஏன்னா ஆமா, இப்ப நீ சொல்லும் போதுதான் அதுல ஒரு கிளாரிட்டி இருக்கு. எப்படின்னா, because ஒரு ஹியரிங் நடத்தி இருக்கணும், அவங்க தரப்புல என்ன ஃபால்ட் அவங்க பண்ணுனாங்க அப்படின்றத வந்து அவங்க கண்டுபிடிக்கணும் அண்ட் அதை கிளாரிஃபை பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. அண்ட் அந்த டாக்டர் வந்து திரும்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓகே, எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கு அவங்க புஷ் அவுட் பண்ணணும் அப்படின்றது ஒரு கம்பெனி தரப்புல இருக்கிற ஒரு கோரிக்கை. அது அவங்க கண்டிப்பா அவங்க நிறைவேற்றட்டும், தப்பு கிடையாது. பட் என்ஷோர் that ORS அப்படின்ற பேர்ல மறுபடியும் நீங்க வந்து ஃபால்ஸ் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. Because நீ சொன்ன மாதிரி எக்ஸிஸ்டிங் சப்ளை செயின்ல இருக்கிற ஒரு ப்ராடக்டை ரீலேபிளிங் பண்றது அப்படின்றது it's highly impossible. And அதை Withdraw பண்ணி ரீலேபிளிங் பண்ணி ரீஸ்டாக் பண்ண வைக்கிறதும் it's highly not possible.
Highly impossible.
Because once திரும்ப பைபேக் பண்ணிட்டு ஒரு ஒரு சப்ளை செயின்ல போயிட்டு நீ ரீஸ்டாக் பண்ணும்போது யாருமே அதை வாங்க மாட்டாங்க. Because எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் இதோட டிமாண்ட் குறைஞ்சிரும் அப்படின்றது. அதனால யாருமே இது பண்ண மாட்டாங்க. ஸோ மேபி இத அந்த பர்டிகுலர் ஒரு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் தெரப்பிக்கு யூஸ் பண்ணாம ஜஸ்ட் ஒரு ட்ரிங்கா வேணா சூப்பர் மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் சென்டர்ஸ்ல வச்சு அவங்க மேபி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபார்மசிஸ் மெயினா மருந்தகங்கள் வந்து இதை ஓஆர்எஸ் அப்படின்ற பேர்ல ப்ரொமோட் பண்ணாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
அண்ட் ஒரு இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன்.
எஸ் பாலா, இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா
அந்த சிவரஞ்சனி சந்தோஷ் அப்படின்ற டாக்டர் வந்து ஒரு பிக் ஹேட்ஸ் ஆஃப். Because ஒரு டாக்டரா, ஒரு இண்டிவிஜுவலா, ஒரு சாதாரண ஒரு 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 மிடில் மேனா நின்று இவ்வளோ பெரிய கார்பரேட் கம்பெனிஸை ஃபைட் பண்றது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கட்ஸ் வேணும், ஒரு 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 கான்ஃபிடன்ட் மைண்ட் செட் வேணும்.
எஸ்
Because அவங்களுக்கு எவ்வளோ ஃபேமிலிக்குள்ளேயே அவங்களுக்கு நிறைய எ- எதிர்ப்புகள் இருந்திருக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, நீயா போயிட்டு விலைக்கு வாங்குறன்ற மாதிரி எல்லாம் நிறைய ப- கோரிக்கைகள் அவங்களுக்கே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வச்சிருந்திருக்கலாம். பட் எல்லாத்தையும் தாண்டி அஸ் எ லேடியா அவங்க ஃபைட் பண்ணது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு சல்யூட் கொடுக்கணும்.
எஸ் சார், ஒரு ஒரு பிக் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு பிக் பிக் எக்ஸாம்பிளா இருக்காங்க எல்லா டாக்டர்ஸுக்கும். எஸ்பெஷலி வந்து இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இதுல சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டெப். அண்ட் ட்ரேட்மார்க் வந்து தப்பான வழியில பயன்படுத்துறது இது வந்து ஓஆர்எஸ் சொல்யூஷன் மட்டும் கிடையாது. ட்ரேட்மார்க் வந்து தப்பான வழியில பயன்படுத்தி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சொசைட்டில வந்துட்டே இருக்கு.
கண்டிப்பா.
நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நம்ம கண்ணு தெரியாமலே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. நீ சொன்னது மாதிரி ஆர்டிபிஷியல் ஸ்வீட்னர் பயன்படுத்துறது, எக்ஸ்ட்ரா சால்ட் பயன்படுத்துறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து இக்னோரன்ஸ்னால, அறியாமையினால வந்து பொதுமக்கள் பயன்படுத்திட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில சில ஆட்கள், இந்த டாக்டர் மாதிரி சில சில சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய ஆட்கள்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வெளியே வரும். So really hats off to the doctor and thank you very much Bala, இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொன்னதுக்கும்.
ம்.
அண்ட் அதே மாதிரி மக்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா திரும்பவும் சொல்றதுதான், சென்சிட்டிவான விஷயம். பாடிங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஸோ பாடிக்குள்ளாடி தப்பான ஒரு மெடிசன் போகும்போது, இப்போ எனக்கு பாடிக்குள்ளாடி ஒரு தப்பான ஒரு மெடிசன் போ போகுதுச்சுன்னா automatically I will be affected இல்லையா? எனக்கு தான் அந்த கன்சர்ன் தெரியும், எனக்கு தான் அந்த பெயின் தெரியும்.
ஆமா.
ஸோ இதை வந்து கண்டிப்பா இந்த ஓஆர்எஸ் ஃபேக் மெடிசனை வந்து கண்டிப்பா ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப important. So thank you very much Bala.